திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
தின்மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் நன்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியமும்
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறவர் திருஞானசம்பந்தர் 1ஆம் திருமுறை, அதாவது முதல் திருமுறை, திருநீலகண்டம், பதிகை எண் 116, பண் வியாழக்குறிஞ்சி. இந்த பதிகம் பாடுறதுனால நம்முடைய வினையெல்லாம் தீரும், தீராத ஜுரம் தீந்துரும். நான் என் கணவருக்கு கொரோனா பீரியடில் ஜுரம் வந்துட்டு ரொம்ப நாள் அப்படியே 20 நாளைக்கு மேலே படுத்த படுக்கையாக இருந்தார். இருமல் அப்படி ஓட்டம் வர. அந்த மாதிரி இருக்கும்போது எவ்வளோ மருந்து மாத்திரை டாக்டர் ட்ரீட்மெண்ட் பார்த்தபடியாக இருந்தேன், கேட்கவே இல்லை. அப்புறம் எனக்கு விடாமல் எங்கள் அப்பனை பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன். முழு மூச்சாக அன்னைக்கு எனக்கு கோவம் வந்துடுச்சு. உட்காந்து அழுதுட்டு, என்னடா இது இப்படி இருக்குதே, ஏதாவது அவருக்கு ஆயிடுமோ அப்படின்ற ஒரு பயத்தில் பாத்ரூமில், ஏன்னா எதிரில் அழுதா இவர் மனசு உடஞ்சிடுவாருன்னுட்டு பாத்ரூமில் போய் நல்லா அழுதுட்டு எங்கள் அப்பனை திட்டி அழுதுட்டு குளிச்சுட்டு வந்து நல்லா பூசையை போட்டுன்னு உட்காந்து எழுந்து வாங்க, முடியலைனாலும் எழுந்து வாங்கன்னு சொல்லி மாலையில் உட்கார வச்சு இந்த பதியத்தை படித்தேன். 1 ஹவரில் எங்கள் வீட்டுக்காரர் எழுந்து உட்காந்துன்னு சீரியல் பார்த்தார். அன்னையோட ஓடி போச்சு. அந்த மாதிரி எங்களை எல்லா நேரத்திலையும் வினையிலிருந்தும் நோயிலிருந்தும் கஷ்டத்திலிருந்தும் காக்கக்கூடிய சிவபெருமான் அப்படி அன்பு பொங்க ஓடி வந்து எனக்கு துணை செய்வார். அவர் தான் என்னை வந்து முருகப்பெருமானை பாடுமா அப்படின்னுட்டு சொன்னார்.
பாடி திருப்புகழ்
அந்த முருகப்பெருமான் வேற யாரும் இல்லை, ஞானசம்பந்தர் தான் அப்படின்றத அருணகிரிநாதர் அழுத்த திருத்தமாக சொல்கிறாரு. அந்த அம்பாளுடைய
ஞானப்பால்
ஞானப்பாலை குடித்தார் இல்லையா, பொற்கிணத்தில் அம்பாள் எட்டுன்னு வந்து கொடுத்தாங்க. அந்த பாலை குடிச்சிட்டு அமுதத்தை குடிச்சிட்டு தமிழ் அப்படியே பொழியிறாரு.
போச்சு
இவரை மாதிரி நான் பாடணும் அப்படின்னுட்டு அருணகிரிநாதர் கேட்பார். ஞானசம்பந்தர் போல் நான் பாடணும் அப்படின்னுட்டு கேட்பார்.
பாடணும்னு சொல்லிட்டு முருகர் கேட்பார்.
அந்த மாதிரி அப்போ தான் எனக்கு புரிஞ்சுது, ஓ ஞானசம்பந்தர் மேலே நம்ம ரொம்ப விசுவாசமாக இருக்கிறோம். எனக்கு ஞானசம்பந்தர் ரொம்ப பிடிக்கும்.
என்னை திருநாவுக்கரசரை தாத்தான்னுவேன், மாணிக்க வாசகர் என்னுடைய குருநாதர்ன்னுவேன், சுந்தரமூர்த்தி நாயனாரை என் அண்ணன் அப்படின்னுவேன், ஞானசம்பந்தர் மட்டும் குழந்த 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 அப்படின்னுட்டு கொஞ்சுவேன். அந்த ஞான சம்பந்தரை கொஞ்சறது மூலியமோ என்னமோ முருகப்பெருமானை நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். அவர் அப்பா முருகா அப்பா முருகான்னு தான் சொல்லுவேன். தெரியல, அதுவாக வர்றது. கட்சியில் பார்த்தா அது அப்பா தான். அந்த மாதிரி அப்படி ஒரு அன்பு எனக்கு ஞானசம்பந்தர் மேலே. வாங்க இன்றைக்கி நம்ம அந்த பதிவை பார்க்கலாம். இதெல்லாம் பாடி உள்ளே வாங்கினீங்கன்னா தான் அந்த பாசமெல்லாம் தெரியும், இந்த தமிழினுடைய மதிப்பு மரியாதை தெரியும். பாடி பாருங்க, என்ன மாதிரி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். எந்த வினையானாலும் வந்த வழியே ஓடிடும். ஞானசம்பந்தருடைய பாடல்கள் எல்லாம் பாடினோம்னா வினையெல்லாம் அறணும்னு இருக்கு, இருக்கவே கூடாது, வினை அறுந்து போகணுன்னு இருக்கு. அப்படிப்பட்ட வினையெல்லாம் தீரணும்னு என்னுடைய அந்த கையில் இருக்கிற இந்த பனினால் ஏற்படுற வெடிப்பு, பாத்திரம் விளக்கிறதுனால ஏற்படுற வெடிப்பு இப்படிலாம் இருக்குது. இந்த வினையெல்லாம் தீரணும். ஞானசம்பந்த பெருமானே, திருநீர் பூசி எல்லாம் குணப்படுத்துனீங்க. வாங்க இந்த சுரம் தீர்த்த பாடலை பாடுவோம்.
பாடு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ காலம் கழித்து நம்ம ஒவ்வொருத்தராக கிள்ளி கிள்ளி 10,000 சப்ஸ்கிரைபரை வந்திருக்கிறோம். இன்னும் மென்மேலும் உங்களுடைய அன்பை நான் பெறணும். அனைவரும் நல்ல ஆதரவு கொடுங்க. ஒரு நாளைக்கு ஒரு 500 பேர் பார்த்தா போகிறோம், 10 பேர் கூட பார்க்க மாட்டுறாங்க. யாரும் இல்லாத ஊருக்கு நான் டீ ஆத்துறேன், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. இது என்னைக்கா இருந்தாலும் அழியாது, உங்களாண்ட வந்து சேரும். ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எல்லாரும் பார்ப்பாங்க. ஏன்னா தீமை சீக்கிரம் பரவும், நன்மை மெதுவாக தான் போகும். காற்றுல அப்படியே என்னம்மா அப்படியாமே அப்படியாமேன்னு ஊதிடுவாங்க. நல்லதை யாரும் சீக்கிரம் வந்து எடுத்துன்னு போய் சொல்ல மாட்டாங்க. அந்த மாதிரி உங்களாண்ட வந்து சேராது இருக்குது. இது யாருக்கெல்லாம் போய் சேரலையோ காத்தா கொண்டு போய் சேருடா, எல்லாருக்கும் எடுத்துன்னு போய் சேருடா. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அவ்வினைக்கே இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவி உய்வினை நாடாதே இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோ.
வீரா
செய்வினை வந்து எம்மை தீண்டப்பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம் அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம்பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம். காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தால் ஏவினையால் எயில் மூன்றெரி தீர் என்றும் இருபொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாமடியோம். தீவினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம். முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விளைத்தலை ஆவணம் கொண்டு எமை ஆண்ட விரிசடையீர். இலைத்தலை சூளமும் தண்டும் மழுவும் இவை உடையீர். சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். விண்ணுலகாள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்றும் இரு போதும் தொழப்படும் புண்ணியரே. கண்ணிமையாதன மூன்றுடையீர் உம் கழலடைந்தோம். திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். மற்றினை இல்லா மலை திரண்டன்ன தின் தோளுடையீர். கிற்றமை ஆட்கொண்டு கேளாதொழிவதும் தன்மை கொள்ளோ. சொல் துணை வாழ்க்கை துறந்து உம் திருவடியே அடைந்தோம். செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
திருநீலகண்டம்.
அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்து எமை தீண்டப்பெறா திருநீலகண்டம். அந்த இறைவனை தொழாது இருக்கிறதே நம்மளுக்கு பெரிய பாவம். அந்த இறைவனை தொழணும். தொழுதோம்னா நம்மளுக்கு எந்த தீவினையும் நம்மளாண்ட வராது அப்படின்றத அவ்வினைக்கு இவ்வினையாம் என்று சொல்லும் அகுதறிவீர். உய்வினை நாடாது இருப்பதும் உந்தமக்கு ஊனமன்றே. கைவினை செய்து எம் பிரான் கழல் போற்றுதும் நாமடியோம். செய்வினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம். இந்த திருநீலகண்டம்னு சொன்ன உடனே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வர வேண்டியது திருநீலகண்ட நாயனார் தான். அந்த அம்மா எம்மை தீண்டுவாராயின் திருநீலகண்டம்னு அவர் மேலே சத்தியம் வச்சாங்க. அந்த மாதிரி ஞானசம்பந்த பெருமான் இந்த தீவினையெல்லாம் நம்மளை தீண்டக்கூடாதுன்னு அந்த நீலகண்டம் மேலே ஆணை வைக்கிறார்.
தீண்டக்கூடாதுன்னு தடவை சரி.
அந்த திருநீலகண்டம் இனிமே பற்றி எங்களுக்கு அந்த தீவினையெல்லாம் தீண்டக்கூடாது. என்ன நான் தவறு செய்திருந்தாலும் அதையெல்லாம் மன்னித்து ஒரு பொருட்டாக எண்ணாது எங்களை காத்து ரட்சிக்கக்கூடியவனே, இந்த தீமையிலிருந்து எங்களை காத்து ரட்சிக்கணும் அப்படின்னுட்டு ஆணை வைக்கிறாரு.
சரி.
காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமணத்தால் ஏவினையால் எயில் மூன்றெரித்தீர் என்றும் இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாம் அடியோம் தீவினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
குணபல தொட்டும் கனிமணத்தால் மூன்று எரித்தீர் தீண்ட பெறா திருநீலகண்டம்.
அப்பா என்னால் முடிஞ்சது என்னுடைய மனசு கனிமணத்தால் ஏவினையால் என்னவோ எவ்வளவோ நீங்கள் வந்து மூன்று திரிபுரத்தையும் எரிச்சவரே, ஆகையினால இந்த பூவை போட்டு நான் பூஜை பண்ணுறேன், இந்த தீவினை வந்து என்னை தீண்ட பெறாத பார்த்துக்குங்க அப்படின்றத நம்ம ஞானசம்பந்தர் நம்மளுக்கு அழகாக நம்மளுக்கு பாடி கொடுத்துருக்காரு.
மனத்தால் மூன்று தீமை தீண்ட பெறா தீவினை தீண்ட பெறா திரு
இதை பாடினா நம்மளாண்ட தீவினை வருமா? காவினை இட்டும் குளம்பல தொட்டும் கனிமனத்தால் ஏவினையால் எயில் மூன்றெரி தீர் என்றும் இரு பொழுதும் பூவினை கொய்து மலரடி போற்றுதும் நாம் அடியோம் தீவினை வந்தமை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
மற்றும்
முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்ற எவையும் எல்லாம் விளைத்தலை ஆவணம் கொண்டு எமை ஆண்ட விரிசடையீர் இலைத்தலை சூளமும் தண்டும் மழுவும் இவை உடையீர் சிலைத்து எமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். எல்லாமாய் இருக்கிற சிவபெருமானே, முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்ற எவையும் எல்லாம் நீங்கள் என்னை வந்து இந்த தீவினை தீண்டாமல் பார்த்துக்குங்க. இந்த இலைத்தலை சூளமும் தண்டும் மழுவும் இவை உடையீர், எல்லாம் உடையீர் நீங்கள் என்னை இந்த தீவினை வந்து தீண்டக்கூடாது. முளைத்தடம் மூழ்கிய போகங்களும் மற்றவையும் எல்லாம் விலைத்தலை ஆவணம் கொண்டமை ஆண்ட விரிசடையீர் இலைத்தலை சூளமும் தண்டும் மழுவும் இவை உடையீர் சிலைத்தமை தீவினை தீண்ட பெறா திரு நீலகண்டம். விண்ணுலக ஆள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே கண்ணிமையாதன மூன்றுடையீர் உம் கழல் அடைந்தோம் திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
தீய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
என் அப்பனே, விண்ணுலகத்தை ஆள்ற அந்த தேவர்களும் புண்ணியர் என்று இருபோதும் உன்னை வந்து ரெண்டு பொழுதும் தொடராங்க.
மூணு கண்ணு உடைய சிவபெருமானே, அப்படி கண்ணு இமைக்காது உங்களுக்கு. அந்த கண்ணு இமைச்சதுன்னா அவ்வளோதான். நம்ம அதை சொல்கிறார். மூன்று கண் உடையீர் கண் இமையாதன மூன்று உடையீர். அந்த இமையாத கண்ணு மூணு வச்சுருக்கீங்க. உம் கழல் அடைந்தோம், உன்னுடைய திருவடியை நாங்கள் பணிஞ்சோம்.
அடைந்தோம்.
திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
திண்ணிய தீவினை தீண்ட பெறாத
அந்த தீவினை எப்படி இருக்குதான், கெட்டியாக இருக்குதான்.
திண்ணிய
திண்ணிய அப்படி அப்படி தின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அடர்த்தியாக இருந்ததுன்னா திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். பயமாக இருக்குது சிவபெருமானே. ஞானசம்பந்தர் சொன்ன மாதிரி திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம் அப்படின்ட்டு இந்த பாட்டை ஏன் ஒரு முறைக்கு மூணு முறை பாருங்க தெரியுமா?
தீண்ட பெறா நீண்டம்.
ஒரு முறை கேட்க மாட்டீங்க இல்லையா? ஆகனால ஒரு முறை கேட்கும்போதே மூணு முறையாவது கேளுங்க அப்படின்ட்டு தான். உங்களுடைய தீவினை தீரணும், நம்மளுடைய தீவினை தீரணும். அதுக்காக நம்ம ஞானசம்பந்த பெருமான் அழகாக பாடி கொடுத்துட்டு போயிருக்கிற அருமையான தமிழில் பாடுங்க, படிங்க. விண்ணுலகாள்கின்ற விச்சாதரர்களும் வேதியரும் புண்ணியர் என்று இரு போதும் தொழப்படும் புண்ணியரே கண்ணிமையாதன மூன்றுடையீர் உம் கழலடைந்தோம்.
பெரியும் புண்ணியரென்று இருபோதும் தொழப்படும் புண்ணியரே
திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம் திருநீலகண்டம்.
தீண்ட
மற்ற இணை இல்லா மலை திரண்டு அன்ன தின் தோல் உடையீர் கிற்று எமை ஆட்கொண்டு கேளாது ஒழிவதும் தன்மை கொள்ளோ.
இணை இல்லா என்னை ஆட்கொண்டு கேளாது ஒழிவது எதுவோ
சொல் துணை வாழ்க்கை துறந்து உம் திருவடியே அடைந்தோம்.
வந்து திருவடியை அடைந்தோம்.
செற்று எமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
எமை தீவினை தீண்ட பெறா
அப்பா, மற்றினை இல்லா யாரும் உனக்கு வேற யாரும் கிடையாது. மற்றினை இல்லா மலை திரண்டு அன்ன தின்தோல் உடையீர் கிற்று எமை ஆட்கொண்டு கேளாது ஒழிவதும் தன்மை கொள்ளோ.
இணையாக ஆட்கொண்டு கேளாது ஒழிவது
நீ பாட்டு கேட்காம இருந்த எங்களை யார்ப்பா கேட்கறது? சொல் துணை வாழ்க்கை துறந்து உன் திருவடியே அடைந்தோம், உன்னுடைய திருவடியே அடைந்தோம்.
திருவடியை அடைந்தோம்.
செற்று எமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். இந்த தீவினையெல்லாம் எங்களை வந்து தீண்டக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ 5 பாடலை மட்டும் நம்ம பாடியிருக்கோம். இதை பாடுங்க, படிங்க, கேளுங்க. இது சிவபெருமானுடைய திருவருள் பரிபூர்ணமாக நம்மளுக்கு கிடைக்கும். நீங்கள் அனுபவபூர்வமாக பார்க்கலாம். தீராத நோயெல்லாம் தீர்த்து வைக்கக்கூடிய பதிகம். எப்படிப்பட்ட நாள்பட்ட ஜுரம், எப்படிப்பட்ட வினைகள் எல்லாம் ஓடி போயிடும். ஒவ்வொரு வினையும் மாற்றமாக சொல்கிறார் பாருங்க. ஒவ்வொரு வினைக்கு ஒவ்வொரு வினை சம்பந்தம் கிடையாது. அருமையாக சொல்கிறார். செய்வினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம். செய்த வினையெல்லாம் நம்மளை வந்து தீண்டக்கூடாது. தீவினை வந்து எமை தீண்ட பெறா திருநீலகண்டம். யாருக்கோ ஒன்று நம்ம செய்திருப்போம், அதனால் வந்து தீவினை வரும். அந்த வினையை என்னை வந்து சேரக்கூடாது. நான் தெரியாமல் செய்துட்டேன்.
சிலைத்து எமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம். எவ்வளவு எத்தனை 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 வினைகள் திண்ணிய தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம், செற்றமை தீவினை தீண்ட பெறா திருநீலகண்டம்.
கண்டம் தீவினை
இந்த மாதிரியான தீவினைகள்லாம் இருக்குதுப்பா.
எல்லாம் இருக்கு.
இன்னும் மீதி 5 தீவினையை அடுத்த வாரம் பார்ப்போம். இதையெல்லாம் பாடி இறைவனாண்ட சிவபெருமானாண்ட ஒப்படைங்க. என் தீவினையெல்லாம் நீங்கள் வாங்கிக்கிங்க. இது வாங்கிக்கின்னு நன்மையெல்லாம் கொடுங்க. ஏன்னா அந்த அசுரர்கள் ஒரு பக்கமும் தேவர்கள் ஒரு பக்கமும் வாசுகி பாம்பை வச்சு மேரு மலையை மத்தாக்கி கடைஞ்ச போது, கடலை கடைஞ்ச போது அமுதம் வர்றதுக்கு முன்னாடி இந்த வாசுகி பாம்பு தாங்க முடியாமல் விஷத்தை கக்கி, ஆழகால விஷத்தை கக்கி, அப்போ தேவர்கள்லாம் பயந்தாங்க.
அது ஒரு பக்கமாக பாற்கடலை கக்கிச்சு. மலை ஓடி மலையெல்லாம் திறந்துக்கிட்டு
ஐயோ இவ்வளோ பெரிய விஷம், அந்த புகையே எங்களால் தாங்க முடியல, எல்லாம் மயக்கம் போட்டு விட்டாங்க அப்படின்னுட்டு சொன்ன உடனே சுந்தரர் அமிச்சு அந்த விஷத்தை எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னுட்டு சொல்லி அந்த ஆழகால விஷத்தை சாப்பிட்டதுனால தான் அவருக்கு இந்த கண்டம் நீல கலர் ஆயிடுச்சு.
இருக்காங்க. சுந்தரர் போய் நீலகண்டம் நீலகண்டம்
அதனால் அந்த அம்மா அப்படியே பிடிச்சிட்டாங்களாம் கண்டத்தில், இல்லைன்னா உள்ளே போயிட்டுருக்குமா.
அம்மா பிடிச்சிட்டாங்க. இல்லைன்னா
அந்த மாதிரி அதெல்லாம் அவர் தான் செய்கிறவர். அந்த திருநீலகண்டம், அந்த கண்டம் நீளமாயிடுச்சு. அந்த திருநீலகண்டம் நம்மளுடைய அந்த விஷத்தையே எடுத்தவர். நம்ம மேலே இருக்கிற விஷத்தை, நம்ம மேலே இருக்கிற தீவினையை எடுக்க மாட்டாரா?
தீவினையை
அதை தான் ஞானசம்பந்தர் அருமையாக சொல்லியிருக்கார். இந்த தீவினையெல்லாம் தீருங்க அப்படின்னு சொல்லி திருநீலகண்டத்து மேலே ஆணையை வச்சு நம்மளுக்கு இந்த பாடலை கொடுத்துருக்காரு. பாடுங்க, படிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும். எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம். திரு ஞான சம்பந்தர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம். அந்த திருவடியிலே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அனைவரும் பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க.